ராமண்ணே ராமண்ணே, பாப்பாவை எந்த காலேஜில் சேர்க்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களானே? இல்லை சிவா, ஒன்றும் என்ன காலேஜுன்னு முடிவு பண்ணலை. பாப்பா எவ்வளோ மார்க் வாங்குறான்றதை பொறுத்து நல்ல காலேஜாக பார்த்து முடிவு செய்யலான்ட்டு இருக்கேன். ஆமாண்ணே, பிள்ளைங்களை நல்ல காலேஜாக பார்த்து சேர்த்தி விடும்னே. பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? பொம்பளை பிள்ளைங்க படித்தாதான் இனிமேல் இருக்க காலத்தில் நல்லா சர்வே பண்ண முடியும். ஆமாம் சிவா, பிள்ளைங்களுக்கு இந்த காலத்தில் படிப்பு தான் ரொம்ப முக்கியம். நல்ல காலேஜாக பார்த்து நல்லா படிக்க வைக்கணும். சரி சிவா, வாங்க போய் ஒரு டீ ஒன்று சாப்பிட்டு வரலாம்.
அடியே பிங்கி, பிங்கி,
என்ன சோனியா, என்ன கூப்பிட்டுட்டே இருக்க?
நீ தானடி கடைசியாக டிவி பார்த்துக்கிட்டு இருந்த. டிவி ரிமோட் எங்கடி வச்ச?
டிவி ரிமோட்டா? இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் பார்க்கா.
அடியே, நானும் ரொம்ப நேரமாக தொலாவிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையாக எங்கே இருக்குன்னு எடுத்து கொடுத்துரு.
ஐயா, நான் என்னமோ டிவி ரிமோட்டை எடுத்து ஒளிச்சு வச்ச மாதிரியே பேசுற.
எனக்கு தெரியும்டி பிங்கி, நீ தான் எங்கிட்டாவது எடுத்து வச்சிருப்ப. ஒழுங்காக எடுத்து தரையா, அம்மாவை கூப்பிடவா?
அக்கா, நான் எடுக்கவே இல்லைக்கா. நான் எடுத்தா நான் கொடுத்துருவேன்லக்கா. என்னவே கேட்டுக்கிட்டு இருக்க?
இப்படி கேட்டால் நீ சரிப்பட்டு வர மாட்ட. இரு, அம்மாவை கூப்பிட்றேன். அம்மா, அம்மா, அம்மா.
என்ன சோனியா சவுண்டு கேட்குது? நிம்மதியாக குளிக்காவது விடுறாளுகளாம். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை போட்டு பஞ்சாயத்து பண்ணுறது கூப்பிட வேண்டியது. சரி, போய் என்னன்னு பார்ப்போம். இதோ வரேன்டி சோனி. என்னடி, என்ன, எதுக்காக கூப்பிட்டீங்க?
அம்மா, கடைசியாக இவ தாம்மா டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா. டிவி ரிமோட் எங்கேயோ எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ கேட்டால் இல்லைன்றாம்மா. எங்கன்னு கேட்டு சொல்லுங்கம்மா.
அடியே பிங்கி, நீ தானே கடைசியாக பார்த்த. டிவி ரிமோட் எங்கே வச்சேன்னு உனக்கு ஞாபகம் கூடவா இல்லை? இல்லை எங்கிட்ட எடுத்து வச்சுட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கியாடி?
நான் எடுக்கலம்மா. நான் டிவி பார்த்துட்டு டிவி ரிமோட் இங்கேயே சோபா மேலே தான் வச்சுட்டு போனேன். எங்கே போச்சுன்னு எனக்கு என்னம்மா எப்படிம்மா தெரியும்?
அம்மா, இவ பொய் சொல்கிறாம்மா. எங்கே இருக்குன்னு ஒழுங்காக கேட்டு சொல்லுங்கம்மா.
அம்மா, எனக்கெல்லாம் தெரியாதும்மா. நான் டிவி பார்த்துட்டு இதே இடத்துல தாம்மா வச்சுட்டு போனேன்.
அடியே, ரெண்டு பேரும் ஒழுங்கு மரியாதையாக போயிருங்க. டெய்லி இதே பிரச்சனை தான் இந்த வீட்டில். ஏதாவது ஒன்று தொலைச்சிட்டு காணோம் காணோம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. சொல்லிட்டேன், இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்க நான் பத்திரகாளியாக மாறிடுவேன், பார்த்துக்கோங்க.
உன்னை ஒன் இயர் நாள் கவனிச்சுக்கிறேன்டி. இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட.
என்னக்கா என்னை நம்ப மாட்டேற? போக்கா, நான் என் ரூமுக்கு போகிறேன்.
நான் இனிமேல் உன் கூட பேச மாட்டேன், போடி.